அனைவருக்கும் வணக்கம். நேராக டாபிக் போயிடலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க டாபிக் பார்த்தீங்கன்னா, பிரபல angel one நிறுவனம் ரெக்கமெண்ட் செய்துள்ள ஒரு பதினாலு பங்குகளை பார்ப்போம். அதற்கு முன்னாடி நான் பார்த்தீங்கன்னா, நான் ஒரு செபி ரிஜிஸ்டர்ட் அட்வைசர் கிடையாது. அதே போல் காசு வாங்கி கொண்டு எந்த ஷேரையும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறதில்ல. இது எல்லாமே ஃபுல்லாக ஒரு எஜுகேஷனல் பர்பஸ் தான். அதனால் நீங்கள் தீர ஆலோசித்து பல தகவல்களை தெரிந்து கொண்டு மியூச்சுவல் ஃபண்டாக இருக்கட்டும், ஷேராக இருக்கட்டும், சுய முடிவு எடுத்து வாங்குங்க. அதுதான் சால சிறந்ததாக இருக்கும். இப்போ angel one நிறுவனம் பரிந்துரை செய்துள்ள முதல் பங்கு பார்த்தீங்கன்னா டிசிஎஸ். இது ஒரு எவர் கிரீன் ஸ்டாக்குங்கிறது உங்களுக்கு தெரியும். இது ஒரு ஐடி செக்டார் துறையை சார்ந்தது. இதனுடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து மூவாயிரத்தி இரநூறு டு மூவாயிரத்தி முந்நூறு வரை உள்ளது. இது வந்து நல்ல அறிமுகமான கம்பெனி. அதே சமயத்தில் நம்பகத்தன்மை உள்ள ஓனர். இதனுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எழுபத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஏழு கோடி. இதனுடைய டிவிடெண்ட் ஈல்டு பார்த்தீங்கன்னா மூணு புள்ளி எண்பத்தெட்டு சதவீதம். இது ஐடிசி மாதிரியே இதுவும் ஓரளவுக்கு ரீசனபிளான டிவிடெண்ட்டை வழங்கி கொண்டிருக்கிறது. செக்டார் பி பார்த்தீங்கன்னா முப்பது புள்ளி இருபத்தொம்போது, share பி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு புள்ளி எழுபத்தொம்போது. share ப்ரைஸு இன்னமும் ஒரு அண்டர் வேல்யூவில் இருக்குன்னு வச்சுக்கலாம். ரெண்டாவது ரெக்கமெண்ட் செய்துள்ள நிறுவனம் பார்த்தீங்கன்னா infosys. இது ஒரு ஐடி செக்டாரை சேர்ந்தது. இதனுடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி அறநூறு டு ஆயிரத்தி அறுநூற்றம்பது வரை ட்ரேட் ஆகி கொண்டுள்ளது. இது ஒரு எவர் கிரீன் stock தான். இது ஒரு அறிமுகமான கம்பெனி, நம்பகத்தன்மை உள்ள ஓனர். இதனுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி நாலு கோடி. இதனுடைய டிவிடெண்ட் ஈல்டு ரெண்டு புள்ளி அறுபத்தொம்போது சதவீதம். செக்டார் பி வந்து முப்பது புள்ளி இருபத்தொம்போது, share பி வந்து இருபத்தி மூணு புள்ளி ஐம்பத்தொம்போது. இந்த ஷேர்னுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் வேல்யூவில் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதுக்கடுத்து மூணாவது ரெக்கமெண்ட் செய்துள்ள நிறுவனம் பார்த்தீங்கன்னா பாரதி ஏர்டெல். இது வந்து ஒரு டெலிகாம் செக்டாரை சார்ந்தது. இதனுடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐம்பது டு ரெண்டாயிரத்தி நூற்றம்பது வரை உள்ளது. இது பல புரோக்கரேஜ் நிறுவனங்கள் இதை ரெக்கமெண்ட் செய்துள்ளார்கள் இந்த ஷேரை. மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்சத்தி பதினேழாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு கோடி. டிவிடெண்ட் ஈல்டு ஜீரோ புள்ளி எழுபத்தாறு சதவீதம், மிகவும் குறைவு தான். செக்டார் பி வந்து ஐம்பத்தி ஒன்று புள்ளி எண்பத்தி ரெண்டு, share பி வந்து முப்பத்தொன்று புள்ளி ஐம்பத்தொம்போது. share ப்ரைஸு இன்னமும் ஒரு அண்டர் வேல்யூவில் தான் இருக்குது. அதுக்கடுத்து நாலாவதாக ரெக்கமெண்ட் செய்துள்ள பங்கு பார்த்தீங்கன்னா ஐசிஐசிஐ பேங்க்கு. இது ஒரு ப்ரைவேட் பேங்க்கு.
கரண்ட் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி முந்நூறு டு ஆயிரத்தி நானூறு வரை உள்ளது. இதனுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி மூணு கோடி. இதனுடைய டிவிடெண்ட் ஈல்டு வந்து ஜீரோ புள்ளி எண்பத்தி ரெண்டு சதவீதம். இதுவும் வந்து குறைவாக தான் உள்ளது. செக்டார் பி வந்து இருபது புள்ளி ஐம்பத்தி நாலு, share பி வந்து பதினேழு புள்ளி தொண்ணூத்தொம்பது. இது ஒரு அண்டர் வேல்யூ ஸ்டாக்னே வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது அஞ்சாவதாக ரெக்கமெண்ட் செய்துள்ள நிறுவனம் பார்த்தீங்கன்னா வேதாந்தா லிமிடெட். இது தாதுக்கள் அண்டு கனிமத்துறையைச் சேர்ந்த பங்காகும். இதனுடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து ஐநூற்றி தொண்ணூறு டு ஐநூ அறுநூற்றி பத்து வரை உள்ளது. இதனுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி முப்பத்தி மூணாயிரத்தி ஐம்பத்தொம்பது கோடி. டிவிடெண்ட் ஈல்டு ஏழு புள்ளி மூணு சதவீதம். நல்ல அருமையான டிவிடெண்ட் ஈல்டு. செக்டார் பி வந்து பதினாலு புள்ளி சைபர் அஞ்சு, share பி வந்து பத்தொம்பது புள்ளி நாற்பத்தொன்று. இது ஒரு ஆவரேஜ் வேல்யூவில் தான் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது ஆறாவதாக ரெக்கமெண்ட் செய்துள்ள பங்கு பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி லிமிடெட். இது stock எக்ஸ்சேஞ்சு துறையை சேர்ந்தது. கரண்ட் ப்ரைஸ் வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு டு ரெண்டாயிரத்தி எழுநூறு வரை உள்ளது. மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி ஐநூற்றி பதினாறு கோடி. இதனுடைய டிவிடெண்ட் ஈல்டு வந்து ஜீரோ புள்ளி எண்பத்தொம்பது சதவீதம், கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. செக்டார் பி வந்து எண்பத்தொம்பது புள்ளி எண்பத்தி நாலு, share பி வந்து ஐம்பத்தெட்டு புள்ளி இருபத்தாறு. இது ஒரு அண்டர் வேல்யூ ஸ்டாக்னே வச்சுக்கலாம். ஏழாவதாக ரெக்கமெண்ட் செய்துள்ள பங்கு பார்த்தீங்கன்னா சைடஸ் வெல்னஸ். இது கன்சூமர் ஃபுட்டு தயாரித்து விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். இதனுடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து நானூற்றி இருபது டு நானூற்றி ஐம்பது வரை உள்ளது. இதனுடைய டிவிடெண்ட் ஈல்டு மிக மிக குறைவு, ஜீரோ புள்ளி இருபத்தெட்டு சதவீதம் தான். மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா பதிமூணாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு கோடி. இது ஒரு ஸ்மால் கேப் பங்குன்னு வச்சுக்கலாம். செக்டார் பி அறுபத்தொம்பது புள்ளி சைபர் மூணு, share பி வந்து ஐம்பத்தி மூணு புள்ளி இருபத்தி ஏழு. இது ஒரு அண்டர் வேல்யூவில் இருக்குன்னு வச்சுக்கலாம். எட்டாவதாக ரெக்கமெண்ட் செய்துள்ள நிறுவனம் பார்த்தீங்கன்னா சிசிஎல் ப்ராடக்ட்ஸு. இது வந்து இன்ஸ்டன்ட் காப்பி தூள் மற்றும் பல பொருட்களை தயாரித்து விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். இதனுடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து தொள்ளாயிரத்தி ஐம்பது டு ஆயிரம் வரை உள்ளது. இதனுடைய மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு கோடி. டிவிடெண்ட் ஈல்டு ஜீரோ புள்ளி ஐம்பத்தி ரெண்டு சதவீதம். செக்டார் பி எழுபத்தி ஏழு புள்ளி சைபர் எட்டு, share பி வந்து முப்பத்தி ஏழு புள்ளி அறுபத்தொன்று. இதனுடைய share ப்ரைஸ் வந்து ஆவரேஜ் வேல்யூவில் இருக்குன்னு வச்சுக்கலாம். ஒன்பதாவதாக ரெக்கமெண்ட் செய்துள்ள நிறுவனம் பார்த்தீங்கன்னா ஜோதி லேப்ஸ். இது வந்து பெண்கள் உடை பராமரிப்பு மற்றும் சுத்தம் செய்யும் பொருட்களை தயாரித்து விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். இதனுடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து இரநூத்தி எழுபது டு இரநூத்தி ஐம்பது வரை ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மார்க்கெட் கேபிடலைசேஷன் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி எழுபத்தாறு கோடி. இதனுடைய டிவிடெண்ட் ஈல்டு ஒன்று புள்ளி ரெண்டு எட்டு சதவீதம். செக்டார் பிஇ ஐம்பத்தஞ்சு புள்ளி சைபர் எட்டு, share பி வந்து இருபத்தெட்டு புள்ளி எண்பத்தி எட்டு. இந்த share ப்ரைஸ் வந்து ஒரு அண்டர் வேல்யூவில் இருக்குன்னு வச்சுக்கலாம். அதுக்கு அடுத்தது பத்தாவதாக ரெக்கமெண்ட் செய்துள்ள நிறுவனம் பார்த்தீங்கன்னா என்சிசி லிமிடெட்.
கட்டுமானம் மற்றும் பொதுத்துறை திட்டங்கள் தொழில்களை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறது. கரண்ட் ப்ரைஸ் வந்து நூற்றம்பது டு நூற்றி அறுபது வரை உள்ளது. மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தோரு கோடி. ஸ்மால் கேப் பங்கு. டிவிடெண்ட் ஈல்டு ஒன்று புள்ளி நாற்பத்தி ரெண்டு சதவீதம். இதனுடைய செக்டார் பிஇ வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு புள்ளி முப்பத்தொன்று, share பிஇ வந்து இரு பன்னிரெண்டு புள்ளி இருபத்தொம்பது. இது ஒரு அண்டர் வேல்யூ ஸ்டாக்னே வச்சுக்கலாம். பதினொன்றாவதாக ரெக்கமெண்ட் செய்துள்ள பங்கு பார்த்தீங்கன்னா டாடா பவர். இது பவர் ஜென்ரேஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன் தொழில்களை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். இதனுடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து முந்நூற்றி எழுபது டு முந்நூற்றி தொண்ணூறு வரை உள்ளது. மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தொன்பதாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு கோடி. டிவிடெண்ட் ஈல்டு ஜீரோ புள்ளி ஆறு சதவீதம். இதனுடைய செக்டார் பிஇ பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு புள்ளி அறுபத்தொன்று, share பிஇ பார்த்தீங்கன்னா இருபத்தொம்பது புள்ளி நாற்பத்தாறு. இது கொஞ்சம் ஓவர் வேல்யூவில் தான் இருக்குது இதனுடைய share ப்ரைஸு. பன்னெண்டாவதாக ரெக்கமெண்ட் செய்துள்ளது பார்த்தீங்கன்னா விஆர்எல் லாஜிஸ்டிக்ஸ். இது சரக்கு மற்றும் போக்குவரத்து துறையை சேர்ந்த பங்கு. இதனுடைய கரண்ட் ப்ரைஸ் வந்து இரநூத்தி அறுபது டு இரநூத்தி ஐம்பது வரை உள்ளது. மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூற்றி பதிமூணு கோடி. சுமா ஸ்மால் கேப் பங்கு. டிவிடெண்ட் ஈல்டு அஞ்சு புள்ளி அறுபத்தொம்போது சதவீதம். இதனுடைய டிவிடெண்ட் ஈல்டு பரவாயில்லையா தோணுது. செக்டார் பி வந்து முப்பத்தொம்பது புள்ளி அறுபத்தொன்று, share பி வந்து பத்தொம்பது புள்ளி எழுபத்தாறு. இது ஒரு அண்டர் வேல்யூவில் இருக்குன்னு வச்சுக்கலாம். பதிமூணாவதாக ரெக்கமெண்ட் செய்துள்ள பங்கு பார்த்தீங்கன்னா டைம் டெக்னோபிளாஸ்ட். இது வந்து பிளாஸ்டிக் உற்பத்தி செய்து விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். கரண்ட் ப்ரைஸ் வந்து நூற்றி எழுபது டு நூற்றி ஐம்பது வரை உள்ளது. மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு கோடி. இதனுடைய டிவிடெண்ட் ஈல்டு ஒன்று புள்ளி முப்பத்தொம்பது சதவீதம். செக்டார் பிஇ இருபத்தஞ்சு புள்ளி முப்பத்தஞ்சு, share பிஇ பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று புள்ளி சைபர் ஆறு. இந்த stock ப்ரைஸ் வந்து அண்டர் வேல்யூவில் இருக்குன்னு வச்சுக்கலாம். பதினாலாவதாக ரெக்கமெண்ட் செய்துள்ள பங்கு பார்த்தீங்கன்னா லூமக்ஸ் ஆட்டோ டெக். இது வாகன உற்பத்தி பாகங்களை தயாரித்து விற்பனை செய்து லாபத்தை ஈட்டி வருகிறார்கள். இதனுடைய கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நானூறு டு ஆயிரத்தி ஐநூறு வரை உள்ளது. இது வந்து மார்க்கெட் கேப் பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி நூற்றி ஒன்பது கோடி. ஸ்மால் கேப் பங்குனே வச்சுக்கலாம். டிவிடெண்ட் ஈல்டு ஜீரோ புள்ளி முப்பத்தி ஏழு சதவீதம், மிகவும் குறைவாக உள்ளது. செக்டார் பி வந்து நாற்பத்தெட்டு புள்ளி இருபத்தஞ்சு, share பி வந்து நாற்பத்தி ஏழு புள்ளி எழுபத்தி ஆறு. இது ஒரு ஸ்டா stock ப்ரைஸை பார்த்தீங்கன்னா ஆவரேஜ் வேல்யூ இருக்குன்னு வச்சுக்கலாம். மேற்கொண்டு பதினாலு ஷேர்களில் நீங்கள் எந்தெந்த ஷேர்களை ஹோல்டிங்கில் வச்சுருக்கீங்க அப்படிங்கன்னு கமெண்ட்ஸில் தெரிவிங்க. அதே சமயத்தில் இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு share பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும்.
டைம் இருக்கும் போதெல்லாம் பழைய வீடியோக்களை பாருங்கள். மனதை வலிமைப்படுத்துங்க. மனதை வலிமைப்படுத்தினால் எல்லா செல்வங்களும் உங்களை வந்து சேரும். அதே சமயத்தில் உங்களுடைய சேமிப்பை எப்படி இன்வெஸ்ட் செய்வது, எந்தெந்த துறையில் எப்படி டைவர்சிஃபை செய்து இன்வெஸ்ட் செய்வது அப்படிங்கிற மாதிரி பல வீடியோக்களை குறிப்பிட்டிருக்கேன். அந்த வீடியோக்கள்லாம் பார்த்து பலன் பெறுங்க. அடுத்த காணொலியில் இன்னும் சுவாரஸ்யமான விஷயங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.